கீழே விழுந்துட்டிங்களா? கீழே விழுந்தாச்சுன்னா கீழே விழுந்துட்டோமே நினைக்கிற அந்த கணம் கூட இருக்கக்கூடாது. சட்டுன்னு எந்திரிச்சிடணும். ஏன்னா நம்மளை இங்கே கை தூக்கி பிடிச்சி நிப்பாட்டக்கூடிய அளவுக்குலாம் யாருமே இங்கே ஆள் கிடையாது. நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாரும் கிடையாது. நம்ம எப்படா விழுவோம், கைத்தட்டி சிரிக்கலான்னு காத்துக்கிட்டு இருக்கவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அது கூட இருக்கவங்களா இருந்தாலும் சரி, தூரமாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஏன் சொந்தக்காரங்க கூட அப்படி தான் இருக்காங்க. அதனால் நம்ம என்ன பண்ணிடணும், விழுறது வந்து எல்லாருக்கும் சகஜம்தான். வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் வந்து எல்லாருக்குமே இருக்கும். விழுந்துட்டோம் இல்லையா, நம்மளே எந்திரிச்சிடணும். விழாதவங்க யாருமே இல்லை, எல்லாரும் விழுந்து எழுந்திரிச்சு ஓடுறவங்க தான். ஓடுறவங்க நல்லா ஜெயிச்சிருவாங்க. விழுந்துட்டோமேன்னு உட்காந்துட்டோம்னா அடுத்து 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 நம்ம வந்து அவமானத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஒன்றும் பெருசாக தப்பு பண்ணலையே, ஏதோ ஒரு தவறுதல், கொஞ்சம் தடுமாறி விழுந்துட்டோம் இல்லையா, எந்திரிச்சிடணும் டக்குன்னு. நம்ம எந்திரிச்சு நிமிர்ந்து நின்று நம்மளால் முடிஞ்சது எல்லாமே சாதிச்சு, முடியாத எத்தனையோ பேர்கள் இதே மாதிரி கஷ்டத்தில் விழுந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நம்ம கை கொடுத்து தூக்கி விடணும். அந்த மாதிரி ஒரு தர்ம காரியங்கள் நம்ம பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி நம்ம வந்து நல்லா இருக்கோம். ஏன்னா எவ்வளவோ அழிவுகள் வந்துச்சு, அதனால் நம்ம அழிஞ்சு போகலையே, நம்ம இன்னும் இருக்கோம். மனுஷங்க வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அதுங்களுக்கு வந்து ஒரு வேலை இருக்கும். வந்த வேலை முடிக்காமல் யாரும் இங்கே போயிட முடியாது. வரும்போது எதுவும் கொண்டு வரல, நம்ம போகும்போதும் எதுவும் கொண்டு போக போகிறதில்ல. ஆனால் வந்ததுக்கான கடமைக்கு என்னவோ அதை நம்ம செஞ்சுட்டு போக போகிறோம். நிறைய பேர் வந்து ஏதோ ஏதோ ஒரு அழிவில் வந்து போயிடுறாங்க, உயிரை வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. நம்ம இன்றைக்கி உயிரோடு தானே இருக்கோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் வாழ்ந்து, இன்னும் எத்தனை பேர் நல்லவங்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்மளால் எல்லாரையும் வாழ வைக்க முடியலனாலும் ஏதோ நமக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 பேரையாவது நம்ம வாழ வைக்கலாமே. அதுக்கு தான் நம்ம முருகன் வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கூட தான் முருகர் இருக்கார்ல, வள்ளல் சேனாதிபதி இருக்கார். நம்ம சிவன் எனும் தந்தை, அவரோட வந்து நெற்றிக்கல்லேருந்து வந்த ஒரு ஒளி நம்ம கூட இருக்குது. முருகர் இருக்கும்போது நம்ம வாழ்க்கை சிறப்பாகும். விழுந்துட்டா யாரும் கை கொடுக்க ஆள் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். நம்ம முருகர் இருக்கார், கை மட்டும் கொடுக்க மாட்டார், நம்மளை தூக்கி தாங்கி பிடிப்பார். அவர் தாங்கி பிடிச்சி நம்மளை வந்து முன்னாடி கொண்டு வந்து நம்மளை ஒரு நிலையாக நிற்க வைக்கக்கூடிய கடவுள் தான் நம்ம முருகர். எப்போவுமே நம்மளை விடவே மாட்டார். யார் நம்மளை தள்ளி விட்டாலும் சரி, கை கொடுத்து தூக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஆனால் முருகன் இருப்பார். முருகன் நம்ம மனசில் இருப்பார். அதனால் டக்குன்னு கை ஊனி எந்திரிச்சிடணும். நம்ம எவ்வளோ பெரிய இதில் விழுந்தாலும் சரி, நமக்கு நம்ம தான் துணை. எல்லாத்துக்கும் மேலே முருகர் துணையாக இருப்பார். மனுஷங்களை நம்பி பிரயோஜனம் கிடையாது. நம்மளை நம்ம நம்புவோம். நமக்குள்ளே முருகர் இருக்கார். முருகனை.